புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தி எஸ்ஆர்எம்யூ தொழிற்சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம். புதிய பென்ஷன் திட்டத்தால் அரசு ஊழியர்கள் ஓய்வு பெறும் போது ஓய்வூதியம் பெறும் போதும் அவர்களுக்கான பண பலன்கள் கிடைக்காது. எனவே புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டத்தையே நடைமுறைப்படுத்த வேண்டும். ரயில்வே துறையை தனியாரிடம் ஒப்படைக்க கூடாது. ரயில்வே தொழிலாளர்களை ஒப்பந்த அடிப்படையில் பணியமர்த்தக்கூடாது. காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி எஸ்ஆர்எம்யூ தொழிற்சங்கத்தினர் இன்று ஒரு நாள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதன் ஒரு பகுதியாக Trichy ponmalai railway பணிமனை முன்பு எஸ்ஆர்எம்யூ ரயில்வே தொழிற்சங்கத்தினர் அச்சங்கத்தின் துணை பொதுச் செயலாளர் வீரசேகரன் தலைமையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தின் போது கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்திற்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய வீரசேகரன், புதிய பென்ஷன் திட்டத்தால் ஓய்வு பெறும் போது கிடைக்க வேண்டிய பணம் முழுமையாக அவர்களுக்கு கிடைக்காது. எனவே அதை ரத்து செய்ய வேண்டும். ரயில்வேயில் சில துறைகளை தனியாரிடம் ஒப்படைத்து விட்டதால் தொடர்ச்சியாக ரயில் விபத்துகள் நடந்து வருகின்றது. இதனால் ரயில்வே தொழிலாளர்களின் பணி இழப்பு மட்டுமின்றி பொதுமக்களின் பாதுகாப்பும் கேள்விக்குறியாகும் நிலை உள்ளது. எனவே ஒன்றிய அரசு தனியார் மயத்தை கைவிட வேண்டும். இல்லை என்றால் அகில இந்திய அளவில் ரயில்வே தொழிலாளர்களை ஒன்றிணைத்து வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்றார்.
உடனடியாக அமல்படுத்து, உடனடியாக அமல்படுத்து. ரத்து செய், ரத்து செய்.